வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாஹினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன் மக்களே. ஸோ நான் ரீசெண்டாக ஒழுங்கா வீடியோஸ் போடாம, வீடியோ எதுவுமே ஒழுங்கா டைமிங்க்கு வராம, சொன்ன நேரத்தில் போடாம அந்த மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தேன். ஸோ என்ன காரணம் அப்படின்றத ஏற்கனவே நான் ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தேன். மேபி நிறைய பேர் படிக்காம இருந்திருக்கலாம். நான் திருப்பி என்ன காரணம் அப்படின்றத சொல்றேன். ஆக்சுவலா என்னோட காலேஜோட இன்டர்ன்ஷிப்காக நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. ஸோ எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்துட்டு நான் நிறைய நாள் தூங்கிடுறேன். ஸோ டயர்டாக இருக்குன்றதுனால தூங்கிடுறதுனால ஒரு ஒரு சில நாள் என்னால் வீடியோ போட முடியலை. அதே மாதிரி தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வீடியோ ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேன். அதனால தான் வீடியோ எல்லாமே பத்து பதினோரு மணி ஆயிடுது. ஏன் ஒரு நாள் ஒரு சில நாள்லாம் பன்னெண்டு மணிக்கு கூட வீடியோ போடுறேன் போடுறேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கான காரணம் இதான் மக்களே. இதை நான் ஏற்கனவே கமெண்ட்ல போட்டிருந்தேன். ஸோ இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்பி சொல்லணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். இப்போ நேற்று நான் ட்ராவல் பண்ணி வந்தது என்னோட காலேஜை அட்டன் பண்ணுறதுக்காக தான். இப்போ திரும்பி இன்னைக்கு நான் டிராவல் பண்ணி திருப்பி அந்த இடத்துக்கே போகணும், என்னோட கம்பெனிக்கே போகணும். ஸோ இந்த ஒரு வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் மக்களே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் திருப்பி இன்னைக்கு நைட் வந்து இன்னொரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போன சாப்டர்ஸ்ல நம்ம என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக வந்திருப்பான். அதுவும் கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அதாவது அந்த ப்ரிலிமினரி ரவுண்ட் இருக்குல்ல, அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸும் வந்திருப்பான். ஸோ இப்படி வந்ததுக்கு அப்புறமே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஜின்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா பக்கமும் ஜின் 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 அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ஜின்னு இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டோட ஃபைனல் ரவுண்ட்ல கலந்துக்கிறதுக்காக லூ யாங் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கான். அதுவும் ஒரு ஹார்ஸ் கேரேஜ், ஒரு குதிரை வண்டியில போயிட்டு இருக்கான். சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். தனக்கு பிடிக்காத ஒரு நாலு பேரை எடுத்து அவனுங்களை ஒன்னா சேர்த்து இந்த கேரேஜுக்குள்ள நம்ம ஜின்னுக்காகவே அமுச்சு வச்சிருக்காங்க. நம்ம ஜின்னும் இவனுங்கெல்லாம் பார்த்து வாய மூடுங்க வாய மூடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா திருப்பி திருப்பி ஏதாவது ஒன்று பேசி வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பானுங்க. அதுல இந்த கிளவுட் டிராகன் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தன் இருப்பான், குவிங்காங் டெக்னிக்ல ஃபேமஸ் ஆனவன். அவன் நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக வருவான். இதோட நம்ம போன சாப்டரை விட்டுட்டு போனோம்ல, இப்ப இவனுக்கு என்ன தெரியுமா ஆச்சு? இவன் கரெக்டா நம்ம ஜின்னோட மூஞ்சிக்கிட்ட கொண்டு வரும்போது இவன் கை ஸ்டாப் ஆயிடும். பார்த்தா இவன் கையை நம்ம ஜின்னு தான் புடிச்சிருப்பான். புடிச்சு அப்படியே ஒரு இந்த பக்கம் ஒரு சுத்து சுத்துற சுத்துல இவன் கை நல்லா முறுக்கிக்கிருவோம். என்ன என்னையே அடிக்க பாக்குறியா அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். உடனே இவனும் வழியில கத்திக்கிட்டு இருப்பானா. இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், நீ குவிங்காங் டெக்னிக்ல மட்டும்தான் ஃபேமஸ், மத்த இடத்துலலாம் நீ என்கிட்ட வாலாட்டவே கூடாது, அதுலயுமே நீ தோத்து போயிட்ட. உடனே அவனும் கேட்பான், ஆனா எப்படி அப்படின்னு. எப்படியா எப்படி? டேய் நீ என்னோட வீக்குடா. இல்ல இல்ல இத இப்படி சொல்ல வேணாம், நான் உன்னோட ஸ்ட்ராங்கு, அதனாலதான் இப்ப நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரப்போறேன். மொதல் ஆப்ஷன், நீ என்கிட்ட இருந்து டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை வச்சு ஒரே ஒரு அட்டாக்கு வாங்கிக்கிட்டீன்னா உன்னைய விட்டுருவேன். அப்படி இல்லையா ரெண்டாவது ஆப்ஷனு, ஃபிளேம் எக்ஸ்டிங்யூஷிங் டிவைன் ஃபிஸ்ட்டை வச்சு நல்ல சாஃப்டான அடியா உன்னைய நிறைய அடி அடிப்பேன், இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதையாவது ஒன்று சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். உடனே இவன் கேட்பான், அது வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லுங்கன்னு. நீ என்கிட்ட நார்மலா பேசிக்கிட்டு இருக்கியா, நீ என்கிட்ட மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்க, என்ன மரியாதை கொடுத்து பேச மாட்டியா அப்படின்னு ஜின் கேட்கும்போது, ஏங்க எனக்கு இருபத்தி ஆறு வயசாகுது, நான் உன்னை விட நாலு வயசு பெரிய பையன்பா. நாலு வயசா, சரி அப்படின்னா டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை வச்சு நாலு அடி அடிக்கிறேன், அதை நீ வாங்கிக்கோ அப்படின்றவான். இதை கேட்ட உடனே இந்த கிளவுட் டிராகனு அவ்வளவுதான், அதுக்கு மேல வந்து சார் சார் ப்ளீஸ் சார் மூணாவது ஆப்ஷன் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். மூணாவது ஆப்ஷனும் இருக்கு, என்ன தெரியுமா, நீ இனிமேல் என் கண்ணு முன்னாடி இருக்கும் போதெல்லாம் நீ வாயை மூடிட்டு மட்டும்தான் இருக்கணும், வாயை திறந்த வாயிலேயே அடி விழுகும் அப்படின்னு நம்ம ஜின்னு சொன்ன உடனே ஆ ஓகே சார் நான் அதையே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். நல்லது போய் உன் இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு உட்கார வச்சுட்டு இப்ப டே பெகர் திரும்பி பாடுறா டேய் அப்படின்னு சொல்லுவான். அவன் திரும்பாம இருப்பானா? நீ அவனுக்கு கொடுத்த ஆப்ஷன் எல்லாத்தையும் கேட்டதானே, இப்ப நீயும் சூஸ் பண்ணு, உனக்கு என்ன ஆப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். உடனே இந்த பெக்கர் என்னோட பதினெட்டு சப்டூயிங் டிராகன் பாம்ஸ் அப்படின்ற இந்த டெக்னிக்கு உலகத்திலேயே டாப் ஃபைவ் ஸ்கில்ஸ்ல ஒன்னு அப்படின்னு சொல்லுவான். அதுவும் நான் அதை எயித்து மாஸ்டருக்கு தொட்டுட்டேன்னா என்னை இந்த உலகத்துல எந்த கொம்பனாலே அசைக்க முடியாதுன்னு சொல்லுவான். சரி இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு ஜின்னு கேட்கும்போது, ஆனா நான் வெறும் ஃபிஃப்த் மாஸ்டரி மட்டும்தான் எடுத்திருக்கேன், அதனால நானும் ஆப்ஷன் த்ரீ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். சரி ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அந்த மூணாவது ஆளை திரும்பி பார்ப்பான். அந்த ஃபேன் வச்ச ஆளு, அதாவது அந்த ஜேகல் கிளானை சேர்ந்தவன். சோ இவனை பார்த்துட்டு நீ என்ன ஆப்ஷன் எடுக்க போறேன்னு கேட்பான். அவன் உடனே என்னோட மூதாதையர் ஜேகல் லியாங் கவர்மெண்ட்டுக்கு உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. அதுவும் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு உள்ளேயும் போனாரு. அவரு மூணாவது தடவை இந்த தாட்சடு காட்டேஜை விசிட் பண்ணும்போது அதுக்கப்புறம் அப்படியே கதைகள் போச்சு அப்படின்னு சொல்லுவான். ஏண்டா அதுக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம், உன்ட்ட ஆப்ஷன் கொடுத்தா ஆப்ஷனுக்கு பதில் சொல்றானா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்பா. அவரு மூணாவது முறையா இந்த தாட்சடு காட்டேஜை விசிட் பண்ணாரு. அவரு மூணு தடவை விசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரோட மைண்டே ஓபன் ஆச்சு, என்லைட்மெண்ட்டும் கிடைச்சிச்சு. அதனால அவரோட சந்ததியா நானும் மூணுன்ற நம்பர் தான் சூஸ் பண்ணணும்பா. அடச்சை பைத்தியக்காரா, மூணுன்றத டைரக்டா சொல்ல வேண்டியதானே, இவர் தலைவர் சுத்தி வளைச்சுதான் சொல்லுவாரு. சை மூணுன்றதான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு இப்ப அந்த நாலாவது பீஸை திரும்பி பார்ப்பாரு. அதாவது ஜாங் ரிச்சுவ திரும்பி பார்த்தோன்னே அந்த ஜாங் ரிச்சு நான் நானும் வாய முடிக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனும் வாய முடிக்கிடுவான். இப்ப எல்லாம் சேர்ந்து மொத்தமா இந்த கடைசி ரவுண்ட கலந்துக்கிறதுக்காக போயிட்டு இருக்கானுங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு டீமனிக் கல்ட்டை பத்தி சொல்லுவானுங்க. இந்த டீமனிக் கல்ட் இருக்குல்ல, இவனுங்க ஒருவேளை தங்களை டீமனிக் கல்ட்டுன்னு சொல்லிட்டு மொத்த முரிமுக்கும் ஒரு ஆபத்தா வராம இருந்தானுங்க அப்படின்னா மொத்த முரிமும் இனி யாரும் ஒன்னா சேர்ந்திருக்கவே சேர்ந்திருக்காது. ஏன்னா இந்த டீமனிக் கல்ட்டை எதிர்க்கிறதுக்காகவே மொத்த முரிமும் ஒன்னா சேர்ந்து வந்தானுங்க. அதுவும் யார் யார் அப்படின்னா the nine great clans, five great sect, அது மட்டும் கிடையாது, அதோட நிறைய அன்ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ஸ், ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ல இருக்கிற நிறைய பெரிய பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேரு இந்த ஒரு சண்டையில கலந்துக்கிட்டாங்க. இது எல்லாத்துலயும் இத்தனை மார்ஷியல் குரூப்புக்கும் நடுவுலையும் ஒரே ஒருத்தர் வெளில வந்தாரு. அவர்தான் த மார்ஷியல் காட். இவரு யாராலையும் தொட முடியாத, யாராலையும் அசைக்க முடியாத the most powerful martial ஆர்டிஸ்டா இருந்தாரு மொத்த உலக உலகத்திலையுமே. சோ இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் நம்ம ஒரே ஒரு கொடி தூக்குவோம், அது மட்டும்தான் ஒரே ஒரு வழின்னு சொன்னாரு. அப்படித்தான் இது முரிம் ஆலியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாகி மொத்த ஆர்த்தடாக்ஸ் அன்ஆர்த்தடாக்ஸ் எல்லா ஃபேக்ஷன்ஸும் ஒன்னா சேர்ந்து முரிம் ஆலியன்ஸ் அப்படின்னு ஒரு கொடிக்கு கீழேயே வந்தானுங்க. இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த ஒரு டீமனிக் கல்ட்டுக்கு எதிரான போரை வந்து தொடங்கினானுங்க. ஆனா இதை பத்தியெல்லாம் எதுக்கு இந்த இடத்துல சொன்னாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. டக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வேற ஒன்னா காட்டுவாங்க. திரும்பி இந்த லூயாங்க. ஸோ இந்த லூயாங்ல ஒரு சின்ன பையன் இந்த ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்னு ஒரு பொம்மையை வாங்கிக்கிட்டு அவன் பாட்டுக்கு அதுக்கு சந்தோஷமா இருப்பான். அதாவது நம்ம ஜின் டேக்கிங்கோட ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருப்பாங்க, சின்ன சின்ன பொம்மைகள். இதை வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பானா? உடனே அவங்க அப்பா கேட்பாரு, இந்த ஒரு பொம்மைக்கு இவ்வளோ இதுவா, சை இதை போய் இவ்வளோ காஸ்ட்லியா வச்சிருக்காங்களே அப்படின்னு. உடனே அந்த பையனும் கேட்பான், ஏன்பா உனக்கு ஜின் தேக்கியுங்க தக்க தெரியாதா அப்படின்னு. ஆ எனக்கு எல்லாருமே தெரியும்பா, ஜின் தேக்கியுங் தானே, அவனை எனக்கு நல்லாவே தெரியும், அப்பாவுக்கு எல்லாருமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க அம்மாவை இடிச்சு, ஆமா இந்த ஜின் தேக்கியுங்னா யாரு, ஹிடன் டிராகன் ஆஃப் சாங்ஸின்றாங்களே அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்பாரு. உடனே அந்த அம்மா கத்தி, யோ என்னையா இது, இங்க நம்ம எதுக்காக வந்திருக்கோனே உனக்கு தெரியாதா? லூயாங்க்கு வந்ததே அவனோட மேட்சை பாக்குறதுக்காதாயா, அதுவே தெரியாம நீ என்னதான் கவனிச்சுக்கிட்டு இருக்க, உன் பையன் எத்தனை நாள் அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியாதா, நீ எல்லாம் என்ன தகப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டு திட்டுன்னு திட்டி இந்த மேட்சுக்கு கூட்டிட்டு போவுங்க. ஸோ ஆக்சுவலா இங்கே தான் ஃபைனல் ரவுண்ட் நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை பாக்குறதுக்காக தான் எல்லா பக்கத்துல இருந்தும் நிறைய மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஜின்னோட மேட்சை தான் காட்டுவாங்க. நம்ம ஜின்னு ஸ்வாட் யூஸ் பண்ற ஒருத்தனுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதுவும் வெறும் கையில சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னு இவ்வளோ நேரமா இவ்வளோ நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்ல எல்லா சண்டையும், எந்த ஒரு சண்டையிலையுமே நம்ம ஜின்னு அவனோட ஸ்பியரை யூஸ் பண்ணவே இல்லை. சொல்ல போனா அவனோட ஸ்பியருக்கு தான் அவன் ஃபேமஸே. அதுவும் இல்லாம அவனோட வெப்பனே ஸ்பியர் தான். ஆனா வெறும் கையிலேயே எல்லாரையும் தோக்கடிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவன் ஸ்வாடையும் உடைச்சு அவன் மூஞ்சியையும் உடைச்சு அந்த மேட்ச்லயும் ஜெயிச்சு மொத்தமா நம்ம ஜின்னு ஜெயிச்சிருவான். அவன் உடனே சொல்லுவான், இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு. கண்டிப்பா இதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நான் உன்னை விட ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிக்கு நேரா கையை கொண்டு வருவான். உடனே அவன் தோத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு சொல்லிடுவாரு. அவ்வளோதான், நம்ம ஜின்னு அப்படியே அந்த கையை நிறுத்திட்டு அப்படியே அந்த பக்கமா போயிருவான். இப்ப நம்மளுக்கு ஒரு மேட்ச் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்குன்னா இதுக்கு சைமுல்டேனியஸாவே மற்ற மேட்சஸும் நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரிதான் ஜேகல் கிளான்ல இருந்து ஒருத்தன் வந்திருந்தான்ல, அவன் ஒருத்தனுக்கு கூட ஒருத்தனுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த சண்டையில ரொம்ப அடி வாங்கிக்கிட்டு இருப்பான். அவன் உடனே யோசிப்பான், என்னோட இந்த டென் பீக் டிராகன்ஸ் இது இவனுக்கு எதிராக ஒர்க் ஆக மாட்டேங்குதா, யார் இவன், ஏன் இவனை பத்தி இவ்வளோ நேரமா யாருக்குமே தெரியாம இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப ஆப்போசிட்ல இருக்கிறவன் ஹேட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான்ல, அவன் உடனே சொல்லுவான், இந்த மாதிரி ஃபேன் டெக்னிக்ஸை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததவே பார்த்ததே இல்லை, உன்கிட்ட வேற ஏதாவது ஸ்கில்ஸ் இருக்கா அப்படின்னு. இப்ப இவன் யாரு, இவன் எங்க இருந்து வந்தான் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னும் அப்படியே அவனோட ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு போறப்ப டக்குன்னு பார்த்தா ஒரு ரெண்டு பீஸ் குறுக்க வந்து நிற்கும். உடனே நம்ம ஜின்னு கேட்பான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என் முன்னாடி வராதீங்கடான்னு, இப்போ உங்களுக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா இவனுங்க ரெண்டு பேரும் துணியும் தண்ணியும் எடுத்துட்டு வந்து வைப்பானுங்க. நம்ம ஜின்னு மூஞ்சியை வந்து தொடச்சுக்கிறதுக்காக. எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஏண்டா உங்க மாஸ்டர்ஸ் எல்லாம் இங்க பாத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்கடா இதை பார்த்துட்டு, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு கேட்கும்போது உடனே அந்த கிளவுட் டிராகன் சொல்லுவான், என்னோட மாஸ்டர் என்கிட்ட சொன்னாரு, ஃபயர் கிங்கு ஒரு தடவை அவரோட உயிரை காப்பாத்தி இருக்காராம், அதனால உங்ககிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த கிளவுட் டிராகனும் இன்னொரு பக்கம் கேட்டா இவன் உடனே சொல்லுவான், இந்த பெக்கரு என்னோட எயிட்டீன் சப்டூயிங் டிராகன் ஃபார்ம்ஸ் இந்த உலகத்திலேயே டாப் ஃபைவ் ஸ்கில்ஸ்ல ஒன்னு, நான் மட்டும் அதை எயித்து மாஸ்டருக்கு கொண்டு போனேன் என்னை எவனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவான். ஆனா நீ இப்ப ஃபிஃப்த் மாஸ்டரியில இருக்க, அதனால நீ என்னை எதிர்த்து ஒன்றும் பண்ண மாட்ட அதுதானே அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லுவான். அடச்சை, இவனுங்க வேற வந்துட்டு உயிரை எடுக்கிறானுங்களே, சரி இங்க ஒருத்தன் மிஸ் ஆகுறானே, அந்த இன்னொரு பீஸ் எங்க, தொப்பி போட்ட பீஸு அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும்போது, ஓ ஜேகலா அவரு இப்ப காம்படிஷன்ல இருக்காருங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, அவன் ஃபேன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்றவன் தானே, மேபி போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல நிறைய யூனிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சிருக்கிற மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இது, ஸோ நானும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம ஜின்னு அந்த பக்கமா திரும்பி பார்ப்பான். அதாவது இந்த ஃபயர் கிங் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கல்ல அந்த பக்கம், அங்க பார்த்தா அங்க ஒருத்தரை பார்த்துட்டு ஓஹோ இந்த ஆளும் இங்க வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். யாரை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது அதான் அந்த thousand faced fox Song Ho, அவர் டெய்லி டெய்லி வந்துகிட்டு இருக்காரே, ஆனா ஏன் அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். உடனே இந்த கிளவுட் டிராகன் சொல்லுவான், ஆமாங்க அவர் பெரிய ஆளு தான், சொல்லப்போனா அவர் தான் முரியம் ஆலியன்ஸோட ஹிடன் ஷேடோ பெவிலியன் மாஸ்டர், இதுக்கு முன்னாடி இருந்தாராம். ஹிடன் ஷேடோ பெவிலியன் அப்படின்னா என்னன்னா இந்த ஸ்பை வேலைலாம் பார்ப்பாங்கல்ல, எல்லா இடத்துலையும் போயிட்டு இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு வேலையை அவர் தான் பார்த்துருக்காரு. அதாவது அந்த பெவிலியனுக்கே அவர் தான் மாஸ்டரா இருந்திருக்காரு. அவருக்கு கீழே நிறைய ஸ்பைஸ் வேலை பார்த்துருக்காங்க. எதுக்காக தெரியுமா?
அப்ப இந்த கிரேட் வார் நடந்துச்சுல, அப்ப இந்த மாதிரி ஸ்பைஸும் தேவைப்பட்டிருக்கானுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அவர் அவர் தான் மொத்தமா பாத்துக்கிட்டாரு. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துருக்காரு. அதனாலயே இந்த ஒரு கிரேட் வார் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளா இருந்தாரு. இப்ப டக்குன்னு எல்லா மக்களும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. உடனே நம்ம ஜின்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாப்பானா, பார்த்தா த பிரிகாரியஸ் வார்டு வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பிரிகாரியஸ் வார்டுனா யாருன்னா நம்ம ஜாங் ரிச்சு தான். பிரிகாரியஸ்னா என்னன்னா ஆக்சுவலா ஒரு மாதிரி ஸ்டேபிளா இல்லாம ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஜெயிக்கிற மாதிரி எல்லா மேட்ச்லயும் அவன் கஷ்டப்பட்டே ஜெயிச்சுட்டு வரானா, ஆனா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். ஸோ இதனாலேயே இவனை பிரிகாரியஸ் வார்டு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் கூப்பிடுறாங்க. உடனே நம்ம ஜின்னோ பரவாயில்லையே, இவனும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானா, மேபி இவன் கொஞ்சம் ஸ்கில்டா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா இவனும் நாலு தடவை ஜெயிச்சிருக்கான், இவனை நான் போக போக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு விட்டுடுவான். விட்டுட்டு இப்போ நம்ம ஜின்னு அந்த ஃபேன் வச்சிருக்கான்ல அந்த ஜேகல் கிளானு, அவனோட ஃபைட்டை பார்க்கறதுக்காக போவான். இப்ப யார் ஆப்போனண்ட்டுன்னு கேட்பான். அவன் ஆப்போனண்டோட பேரு இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். என்னடா பேர் இது, இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கெக்க புக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இது கண்டிப்பா அவனே யோசிச்ச பேரா தான் இருக்கும், இந்த மாதிரிலாம் பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு நினைப்பான். டக்குன்னு இப்ப போயிட்டு அந்த ஜேகல் கிளானோட ஆள் கிட்ட பேசுறதுக்காக போவான். பார்த்தா அந்த ஜேகல் வந்து தோத்து போயிருப்பானா. உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், நீ தோத்து போயிட்டியா அப்படின்னு. ஆமா, என்னால ஒரு அடி கூட அவனை திருப்பி அடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமா தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். எப்படி இவனை எப்படி ஹேண்டில் பண்ணா த இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளு போல. ஆமா அவன் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். எனக்கு தெரிஞ்ச அவன் அங்கேதான் இருக்கான் பாருங்க, அவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு தூரத்துல இருந்து பார்த்துட்டு, இவனா, இவனை எங்கேயோ பார்த்திருக்கேனே, இரு இரு எதுக்கும் பக்கத்துல போவோன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போவான். நம்ம ஜின்னு பக்கத்துல போன உடனே அவனோட எனர்ஜியை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு எனர்ஜி, நம்ம ஜின்னு கிட்ட அளவுக்கு, அதாவது நம்ம ஜின்னு அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எனர்ஜி. இப்போ உடனே நம்ம ஜின்னு அவனை பார்த்துட்டு, இவன் டம்ப்ளிங்க சாப்பிட்ற விதத்தையும் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நல்லா தெரிஞ்ச பீஸா தான் தெரியுது, ஆனா யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னோ, டேய் இங்க பாரு, நீங்க தானே இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடு அப்படின்னு சொல்லி கேட்பான். அவன் உடனே டக்குன்னு அந்த பக்கமா திரும்பிக்கிடுவான். நம்ம ஜின்னு உடனே, என்ன என்னைய பார்த்துட்டு உடனே திரும்பிக்கிறான், சரியில்லையே சார், சார் இங்க பாருங்க சார், உங்க மூஞ்சியை மட்டும் காட்டுங்க, எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு, ஹலோ ஹலோ சார் சார் இந்த பக்கம் பாருங்க சார்னோனே அவன் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பான். இல்ல நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கறதுக்காக வந்திருக்கேன். சரி கேளுங்க அப்படின்னோனே, எனக்கு தெரியும் இவனை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நான் வந்து முதல்ல என்னைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், என்னோட பேரு Park family of Taiyuan Park Taekyung அப்படின்னு சொல்லுவான். என்னது பார்க்கா, அப்ப உங்களோட பேரு எப்ப எப்ப மாத்துனீங்க, உங்க பேர் ஜின்னு இல்ல அப்படின்னு கேட்ட உடனே கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். ஆ சாரி சாரி சாரி, நான் வந்து உங்க பேர் தெரிஞ்சதுனால சொல்லல, ஆக்சுவலா நீங்க ரொம்ப ஃபேமஸான ஆளு, அதனாலதான் உங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவான். சரி அப்படின்னா உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் தான் இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடன்பா. ஆஹா, உங்க நிக்நேமை கேட்கல, உண்மையான பேரை சொல்லுங்கன்னோனே காங் புங். காங் புங்கா, இந்த இதை எங்கேயோ கேட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு பக்கத்துல போயிட்டு, சியோங் புங் இது நீதான்றது எனக்கு நல்லாவே தெரியுது, வா அந்த பக்கமா போய் பேசுவோன்னு சொல்லி இவனை கூட்டிட்டு போவான். சேவியர் கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த சியோங் புங்கு சொல்லுவான். ஸோ இந்த இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடுன்றது நம்ம சியோங் புங்கு தான். இப்போ நம்ம சியோங் புங்கை கூப்பிட்டுட்டு அந்த பக்கமா நம்ம ஜின்னு நடந்து போயிட்டு இருப்பான். இப்போ நம்ம ஜின்னும் கேட்பான், ஆமா நீ என்ன மவுண்ட் வா செக்ட்ல இருந்து ஓடி வந்துட்டேன் நான் கேள்விப்பட்டேன், அதானே உன்ன உன்னோட வீடு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அங்க போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, ஏன்னா அங்க கிராண்ட்பாவும் இல்ல, அதே மாதிரி நான் இன்னும் அந்த அளவுக்கு உலகத்தை சுத்தி கூட பார்க்கல, அதனாலதான் நான் ஓடி வந்தேன் அப்படின்பா. இருந்தாலும் நீ ஓடி வந்ததை கேட்டா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு, ஏன்னா அங்க உன்னை நிறைய பேர் தடுத்திருப்பாங்களே அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். ஆமா ஆமா கொஞ்சம் பேர் தடுத்தாங்க, ஆனா அவங்க எல்லார் கூடயும் சண்டை போட்டுட்டு தான் ஓடி வந்தேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ஒரு மூணு நாளா மூணு நாளுக்காவது முழிச்சிருக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி தான் அவங்கள அடிச்சேன், அடிச்சுட்டு அங்கிருந்து வேக வேகமா ஓடி வந்துட்டேன்னு சொல்லுவான். யாரை தெரியுமா, அந்த மவுண்ட் வாவோட அல்டிமேட் ட்ரியோன்னு இருந்தானுங்கல்ல, அவனுங்களை அடிச்சு போட்டு தான் நம்ம ஜின்னு ஓடி வந்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு கேட்கும்போது, நான் அதுக்கப்புறம் நேரா சிச்சுவான்ல போயிட்டு அவனுங்களோட டம்ப்ளிங்கை ட்ரை பண்ணேன். அடுத்து நேரா குவாங்தோங் ஹானேம்ல போயிட்டு அவனுங்களோட டம்ப்ளிங்கை ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் ஜிஜியாங் போயிட்டு அவனுங்களோட டம்ப் டம்ப்ளிங்கை ட்ரை பண்ணேன்பா. அப்போ ஒரு வருஷமா நீ டம்ப்ளிங் மட்டும் தான் ட்ரை பண்ணியிருக்க, வேற ஒண்ணுமே பண்ணல அப்படித்தானே அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி இப்ப என்ன பண்ண போற, அது மட்டும் இல்லாம எதுக்கு இன்வின்சிபிள் டிவைன் ஸ்வாடுன்னு சொல்லிட்டு இங்க வந்து கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். உடனே அவன் என்ன சொல்லுவானா, அந்த ஃபர்ஸ்ட் கிரைன் இருக்கானே அவனுக்கு நான் இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டை அட்டன் பண்றேன் அப்படின்றது நல்லாவே தெரியும், அதனாலதான் இந்த மாதிரி மாறு வேஷம் போட்டு நானும் யாருக்கும் தெரியாம வந்துகிட்டு இருக்கேன். பாத்தீங்கல்ல, நான் மட்டும் இந்த இதை எடுத்து மாஸ்க் மாதிரி போட்டுட்டு மேல ஒரு தொப்பியை போட்டேன், என்னை எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு யோசிப்பான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மவுண்ட் வா செக்ட் ஒன்றும் அவ்வளோ முட்டாளுங்க கிடையாது, எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும், இவனை தேடுறதுக்காக தான் மவுண்ட் வா செக்ட்ல இருந்து நிறைய டிசிபிள்ஸ் இங்க வந்திருக்கானுங்க, அதனாலதான் நான் நிறைய பேரை பார்த்தேனா, அப்ப இவன் இவன் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், ஆனா இவன் வந்து நான் எல்லாரையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தெரியுறான். அடச்சை அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம சியோங் பொங் சொல்லுவான், நீங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறிட்டீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கியூரியஸா இருக்கு, நான் உங்க கூட சண்டை போடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்பா. நம்ம ஜின்னுக்குமே இந்த ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா அப்ப நம்ம சியோங் பொங் கூட சண்டை போடும்போது நம்ம ஜின்னு அப்பதான் ஒரு பீக் லெவல் மார்ஷியல் மாட்டு ஆர்டிஸ்டா மாறி இருப்பான். ஆனா இப்ப நம்ம ஜின்னு ஒரு வருஷமா ஃபயர் கிங் கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டான். சோ நம்ம ஜின்னு இப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான்னு சொல்லி அவனே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப கேட்பான் சியோங் பொங்க பார்த்து, இப்ப என்ன நினைக்கிற, நான் உன் லெவல்ல இருப்பேனா அப்படின்னு. உடனே இந்த சியோங் பொங்கும், பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் எங்க கிராண்ட்பா சொல்லியிருக்காரு, மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எப்பயுமே அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சு தான் பேசணும், அவங்க வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு. சரி சரி, ஆமா நானும் ஸ்வாட் சைண்டை பத்தி ரொம்ப நாளா கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிக்கிட்டு இருப்பான். நானும் போயிட்டு என்னோட காம்படிஷனுக்கு ப்ரிப்பேர் பண்றேன், நம்ம நம்மளோட கான்வர்சேஷனை அங்கே பார்த்துக்கிருவோம், நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட வெப்பனை வச்சு பார்த்துக்கிருவோம், நம்ம சண்டை போட்டு தெரிஞ்சுக்கிருவோம் யார் ஸ்ட்ராங்குன்றத அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின் அங்கேருந்து கிளம்புவான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது இவனுங்களை பாக்குறதுக்காக இந்த ஜாங் ரிச்சு வருவான். இந்த ஜாங் ரிச்சு அப்படி உண்மையிலே யாருதான், எதுக்காக அடிக்கடி நம்ம ஜின்னோட வழியிலே குறுக்க வந்துகிட்டே இருக்கான் அப்படின்றத நம்ம இனிமேல் போக போக தெரிஞ்சுக்கிருவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.